வணக்கம், நான் தனுராஜ். இன்றைய நம்மட காணொலி ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியாக அமைய போகுது. உங்களுக்கு தெரியும், நம்மட காணொலி பெரும்பாலான காணொலி மோட்டார் பைக் தொடர்பாகத்தான் வந்து கொண்டிருக்கு. இப்போ நாங்களும் மோட்டார் பைக் தொடர்பாகத்தான் இந்த காணொலியை எடுக்க போகிறோம். இந்த மூன்று பைக்கில் இப்போ நாங்கள் நிற்கிறத பார்த்தா உங்களுக்கு ரேஸ் ஓடுற மாதிரி தான் இருக்கும். இப்போ ரேஸ் கீஸ் எல்லாம் ஓடலை, அந்தளவுக்கு நாங்கள் பைலட்டாக நாக்களும் இல்லை. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த மூன்று பைக்கிலுக்கும் இருக்கிற, அதாவது R15, KTM, Suzuki இந்த மூன்று பைக்கிலையும் ஒப்பிட்டு இந்த பைக் மூன்றுக்கும் உரிய நன்மை தீமைகள் தொடர்பாக ஒப்பிட்டு இந்த காணொலியில் பேச போகின்றோம். இந்த மூன்று பைக்கிலும் வந்து குழனிக்குள்ளே, அதாவது எங்களோட ஏரியாவுக்குள்ளே வந்து புதுசாக இறக்கப்பட்ட மோட்டார் பைக்கிள் தான். கடையால் இருந்து எடுத்து, அதாவது புது பிராண்ட் இல்லை, செகண்ட் ஹேண்டியாக எடுத்து எங்களோட குழனிக்கு இறக்கப்பட்ட மோட்டார் பைக்கிள். இந்த மோட்டார் பைக்கிளுக்குரிய இருக்கின்ற நன்மை தீமைகள் தொடர்பாக பேச போகின்றோம். முதலாவது இந்த மோட்டார் பைக்கில் நாங்கள் வந்து ஸ்டார்ட் எடுக்க போகிறோம். துறப்ப போடுங்க, துறப்ப போடு, துறப்ப போட. இப்போ வந்து அந்த மோட்டார் பைக்கிளுக்கெல்லாம் என்ன செய்ய முடியும்னா, கியர் நிமிட்ராமல் ஸ்டார்ட் வருதுண்ணே, கியர் நிமிட்ரா. ஆனால் இதுக்கு வந்து கியர் நிமிட்ரு ஆகுனா தான் ஸ்டார்ட் வரும். இப்போ சத்தத்தை பார்த்தா அந்த மோட்டார் பைக்கில் சத்தம், R15 சத்தமும் சுசுக்கிட சத்தமும் வந்து ஒரே மாதிரி இருக்கும், கொஞ்சம் லைட்டாக. ஆனால் இது வந்து கொஞ்சம் தடவுடல் அருகி, ரேஸ் ஓடுறது கொஞ்சம் தடவுடல் அருகி. இதனால் இந்த பைக்கில் வந்து இளந்தாரி பொடியன், அதாவது யூத் பார்ட்டி கூட விரும்புகிற இந்த KTM பைக்கில் வந்து அந்த பைக்கில் பொடியனை விரும்பினாலும் அந்த பைக் வந்து அந்த பைக்கு இந்த பைக்கில் விட இந்த பைக்கில் கொஞ்சம் கேர்ள்ஸுக்கு கொஞ்சம் விருப்பமான பைக் இந்த KTM bike. இப்போ மருமன் பார்த்துருக்கான், நாங்கள் இப்போ கதைக்கிறத மருமன் பார்த்து ஒரு KTM bike எடுக்கணும்னு தான் அப்படி காய்ச்சி கொண்டிருக்கான். இப்போ இந்த பைக்கில் ஓடி பார்க்க போகிறோம். முதலாவது ஓட்டம். கிளச்சை போடுங்க. இப்போ மூண்டையும் பைலட் கொஞ்சம் ரவுண்டு கட்டுவோம், ரவுண்டு கட்டுறதை வீடியோ எடுக்கணும். ஓமா, இது பெரிய என்ன சாகச நிகழ்வுடாப்பா இது. என்ன என்னடா யுவந்தன், சாகச நிகழ்வு. இப்போ மூன்று பைக்கிலையும் ரேஸ் ஓடி முடிச்சாச்சு. இப்போ வந்து இணலுக்கு நிப்பாட்டினா சரி, இப்போ நிப்பாட்டி போட்டு வீடியோவில் இந்த பைக் தொடர்பாக பேச்சுவார்த்தையை தொடங்கினா சரி. ஏதோ பார்லமெண்டத்தில் கூடி சட்ட நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இந்த பைக்கில் இப்போ நாங்கள் கூடி ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று நடத்த போகிறோம். இப்போ நம்ம முதலாவது பார்க்க போகிற பைக், மூன்று பைக்கில் உங்களுக்கு காட்டியிருந்தோம். முதலாவது பார்க்க போகிற பைக் தான் R15 bike வந்து. இந்த பைக்கில் வந்து நம்மளோட தம்பிக்காரர் தான் வச்சுக்காரு. இவர் வந்து இவரை பற்றி சொல்லணுமெண்டா, இவர் வந்து தற்போது ஈஸ்டர்னில் படித்து கொண்டிருக்காரு. இவர் வந்து ஏரியாவுக்குள்ளே பாரிய விவசாயி என்று சொல்லலாம். கொஞ்சம் வெள்ளாமையும் செஞ்சு கொண்டிருக்காரு. இப்போ ஈஸ்டர்லையும் படித்து கொண்டிருக்காரு. கொஞ்ச நாள் கல்வாடி தொழிலும் செஞ்சார். அப்போ தொழிலாளி என்று சொல்கிறதுக்கும் வேற சளைச்ச ஆள் இல்லை, கடும் தொழிலாளி வேறு. இப்போ இவர் வந்து இந்த பைக்கில் எப்படி வாங்கினார், எங்கே வாங்கினார், இந்த பைக்கில் அவருக்கு பிடிச்சிருக்கா என்பது தொடர்பாக தான் இவர்கிட்ட கேட்க போகிறோம். தம்பி, என்னம்மா இந்த பைக்கில் நீங்கள் எப்போ வாங்கின?
இந்த பைக் வாங்கி இப்போ 2 வருஷம்.
2 வருஷம். இந்த பைக்கில் வந்து 2 வருஷம் வாங்கி எங்கே வாங்கினீங்க?
இது காத்தான்குடி வாங்க.
காத்தாங்குடியில் வாங்கினேன். காத்தாங்குடிக்கு வாங்கிங்க. காத்தாங்குடிக்கு எப்படி போனீங்க? எல்லாரும் கடைகளுக்கு விசாரிச்சு போனீங்களா, இல்லை எடுத்தோடனே காத்தாங்குடிக்கு போனீங்களா?
இல்லை, இப்போ பெஸ்ட்டாக கல்முனையில் தேடி பார்த்தேன், அந்தளவுக்கு செட் ஆகலை பைக்கு.
செட் ஆகலை.
அப்புறம் காத்தான்குடியில் ஏதாச்சும் அப்போ தான் இந்த பைக்கை கண்டேன். நான் கண்டு விலையை கேட்டு அடுத்த நாள் போய் எடுத்து வந்தேன்.
பைக் பிடிச்சிருந்ததால எடுத்திருந்தேன். இந்த பைக்கிலுடைய நம்பரை பார்த்தீங்கன்னு சொன்னால் BHH bike தான் இந்த நம்பர். இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வளைச்சு பார்த்தா இந்த பைக்கில் எடுத்ததுலேருந்து நானும் ஓடி இருக்கேன். இந்த பைக் நம்மளை தம்பிகாரம் வச்சுக்கிறதால நம்மளும் ஓடி இருக்கிறோம். ஓடினதுலேருந்து வாங்கினதுலேருந்து கண்டிஷனாக தான் இருக்கி. இருந்தாலும் தம்பிகிட்ட கேட்போம், இந்த பைக் வந்து வாங்கக்குள்ள எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருந்தேன்?
வாங்க போல் 28,000 கிலோமீட்டர் ஓடி இருந்தது.
28,000. இப்போ
இப்போ 58,000 ஓடிக்கு.
58,000 ஓடிக்கு. கிட்டத்தட்ட 25,000 கிலோமீட்டர் இவர் ஓடிக்கார் இந்த பைக்கில் எடுத்து. இப்போ வாங்கக்குள்ள டயர், முன் டயர், பின் டயர் எல்லாம் நல்லா இருந்ததா?
புதுசாக இருந்தது.
புதுசாக இருந்த டயர் புதுசாக இருந்த நீங்கள் எடுத்து இப்போ மாற்றிக்கிங்களா?
ஒரு டயர் மாற்றி பின் டயர் மாற்றி புதுசு மாற்றி
பின் டயர் மட்டும். பின் டயர் மட்டும் மாற்றப்பட்டிருக்கு. அதே போல் இந்த பைக் வந்து உளுந்திருக்கா?
ரெண்டு விழுந்துருக்கு.
ரெண்டு பேரும் உளுந்திருக்கு. ரெண்டு பேரும் உளுந்து என்ன பாரிய டேமேஜ் என்ன?
இந்தியாவில் பவுல் மாற்றி
எவ்வளோ வாங்கி இந்த பவுல் மாற்றுறதுக்கு?
இதில் 8,000 போய்.
8,000. இந்த பவுல் மட்டும் மாற்றுறதுக்கு 8,000.
8,000. இந்த சின்ன துண்டு மாற்றினேன் 8,000 போய்.
8,000 போய். இப்போ இந்த பைக் வந்து 9,70,000 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். 9,70,000 ரூபாய்க்கு எடுத்தேன். இப்போ லீசிங் போட்டு எடுத்தீங்களா இல்லை?
லீசிங்கில் எடுத்த லீசிங் கூட எல்லாம் 11 முடிஞ்சு. 11 லட்சம்
லீசிங்கோட 11. இப்போ என்ன இந்த பைக் வந்து விற்கிற ஐடியாவில் இருக்கீங்களா?
விற்கிற ஐடியாவெல்லாம் இருக்கேன்.
விற்க போகிறீங்க. எவ்வளோ கொண்டா கொடுப்பீங்க?
ஒரு 10.5 11 கொடுக்கலாம்.
10.5 11 கடைசியாக நான் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோவை பார்க்குறார்கள் வந்து இந்த பைக் பிடிச்சிருந்தா, இப்போ உண்மையை தான் சொல்கிறேனே, உளுந்த பைக்கு சாமமாக தெரியாது இதெல்லாம் தெரியும். மற்ற இது பைக்கினுடைய பார்ட்ஸ் எல்லாம் நல்லா தானே இருக்கு?
ஓ நல்லா எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்னண்டா இவர் பைக் வந்து வாங்கினதுலேருந்து 2000 2500 கிலோமீட்டர் ஓடும் போது ஒயில் மாற்றிடுவார்.
ஓயில் மாதிரி
அதால் வந்து இந்த பைக்கில் வந்து என்ஜின் எல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. அடுத்தது பைக் வந்து அந்த தூசி துணிகள் அதெல்லாம் படாமல் கொஞ்சம் கழுவி கொஞ்சம் நீட்டாக தான் வச்சுப்பார் பைக்கில் வந்து. இந்த உளுந்து மட்டும் 8,000 ரூபாய்க்கு மாற்றிக்காராம். இந்த பைக்கில் இப்போ 10 இல்லாட்டி 10.5 11க்குள்ளே விற்கிற ஐடியாவில் இருக்கார். இந்த பைக்கில் வாங்கணுமென்று உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் நமக்கு இந்த வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணி நம்பரை கேட்டு எடுத்துக்கொண்டு இந்த பைக் தொடர்பாகவும் நீங்கள் இவருடன் பேசி இந்த பைக்கில் வாங்கக்கூடியதாக இருக்கும்.
வாங்கலாம்.
சுவர் பிபிஎங்கானே.
சுவர் விற்பேன்.
சரி சரி. இப்போ நம்ம அடுத்த பைக்கில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம இப்போ R15 பைக்கில் பார்த்துருந்தோம். இப்போ வந்து KTM பைக்கில் பார்க்க போகிறோம். இந்த KTM bike வந்து எங்கட ஏரியாவுக்குள்ளே வந்து அஞ்சாம் மாதம், இப்போ அஞ்சாம் மாதம் நாலாம் மாதம் வாங்கப்பட்ட பைக் தான் இந்த கேடிஎம் பைக் வந்து. இந்த பைக்கிலுடைய உரிமையாளரை கூப்பிட்டு இந்த பைக்கில் எடுக்கக்குள்ள எப்படியான அனுபவங்கள் உங்களுக்கு இருந்தது என்பது தொடர்பாக உங்களுக்கு வழங்கணும் என்று நான் நல்ல ஆசைப்பட்டேன். ஆனால் அவர் வந்து இப்போ கோயில் ஒரு பூஜை ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது, அதாவது பால்குட பவனி இடம்பெற்று கொண்டிருக்கின்றது, அங்கே அன்னதான சமையல் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதில் கலந்து கொள்வதற்காகவும் அடுத்த வீடியோவில் முகம் கொடுப்பதற்கு வெட்கப்பட்டும் அவர் ஏலாண்டுட்டாரு. அதால் நான் வந்து அவருடைய பைக்கில் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு ஒரு இந்த பைக் தொடர்பாக ஒரு காணொலியை பதிவிடணும் என்றதுக்காக இந்த பைக் தொடர்பாக ஒரு காணொலியை பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். அவர் வந்து இந்த பைக் கேடிஎம் பைக்கில் வந்து எடுக்கிறதுக்கு விரும்பலை, R15 பைக்கில் தான் அவர் விரும்பினார். R15 பைக்கில் தான் எடுக்கணும் என்றது தான் என்னடையும் காய்ச்சிருந்தார். இந்த R15 பைக்கில் எடுக்கிறதுக்கு காத்தான்குடி, கல்முனை, அதே போல் சம்மாந்துறை, வெட்டிக்குளம், மட்டக்களப்பு அப்படின்ற எல்லா இடமும் ஓடி திரிஞ்சார். ஏறாவூர் எல்லாம் ஓடி திரிஞ்சார். ஆனால் R15 அவருக்கு ஏற்றது போல் கிடைக்கல. என்னென்னு சொன்னால் R15 வந்து இப்போ கடையில் எடுக்கிறது பாரிய சிக்கலாக இருக்குது. அங்கங்கே ஒரு சில பைக்கில் தான் இருக்குது, ஆனாலும் அது கண்டிஷனில் இல்லை. ஆனால் இந்த கேடிஎம் பைக்கிலும் அவர் காத்திருந்து காத்திருந்து கொஞ்ச நாள் ஒரு 15-20 நாளைக்கு பிறகு தான் இந்த கேடிஎம் பைக்கில் எடுத்து வந்தார். இந்த கேடிஎம் பைக்கில் எடுத்து வந்த போல் நான் கேட்டேன் எவ்வளோக்கு எடுத்துன்னு கேட்க அவர் சொன்னார், நான் வந்து 12,45,000 ரூபாய் கொடுத்து இந்த பைக்கில் வந்து எடுத்து வந்தேன்னு சொன்னார். ஆனால் எங்கே எடுத்த என்றது சரியான ஞாபகம் இல்லை. உங்களுக்கு தெரியுமாடா எங்கே எடுத்தேன்ட்டு? கல்முனையில். இந்த பைக் வந்து கல்முனையிலாம் எடுத்திருக்காரு. இந்த பைக்கில் அவர் எடுத்து வந்ததுக்கு பிறகு பொடியனல்ற வாயால் விமர்சனங்களுக்கு உள்ளானது. என்னன்னு சொன்னால், கூட காசு கூடுபட்டு இந்த பைக்கில் எடுத்திருக்கின்ற ஒரு சிலர் பைக்கில் ஓடி பார்த்துட்டு பரவாயில்ல நல்ல கண்டிஷனில் பைக் இருக்கண்டு அப்படின்ற நெகட்டிவாகவும் பாசிட்டிவான கமெண்டுகளும் இந்த பைக்கில் வாங்கி கொண்டது. ஆனால் இந்த பைக்கில் இப்போ நானும் ஓடி பார்த்தேன், ஓடக்குள்ளே வந்து பைக் பரவாயில்ல நல்ல கண்டிஷனில் இருக்கு பைக் வந்து. இந்த பைக்கோட நம்பரை பார்த்தீங்கன்னு சொன்னால் VI சட். இப்போ கிட்டத்தட்ட இந்த பைக் வந்து கடைசி இறங்கின பைக் தானே, கடைசி இறங்கின பைக். அந்த அளவில் இந்த பைக்கிலுடைய கலர் பெயிண்ட்டு அது இதெல்லாம் ஒன்றும் கீறுபடாமல் அழகாக நீட்டாக பைக்கில் கூட அந்த கரை கட்டாத அளவில் புதுசு ஒரு அளவு புதுசு மாதிரி அழகாக கடையால் வச்சுருந்துருக்காங்க. பார்க்குறதுக்கு பைக் வந்து வடிவாக தான் இருக்குது. இந்த பைக்கில் அவர் இப்போ வெளிநாடு போக்குள்ள வித்து போட்டு போகிறேன்ட்டு கதைச்சவர். இப்போ வெளிநாடு அடுத்த மாதம் போய் தருவாருண்ணே, அடுத்த மாதம் போய் தருவார். அப்போ இந்த பைக் வந்து பில்லு போட போதும். நீங்கள் வாங்கணுமெண்டு இந்த பைக்கில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கணுமெண்டு சொன்னால் இப்போ கமெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்க்கக்குள்ள கமெண்ட் பண்ணி நம்பரை கேட்டு இந்த பைக்கில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த பைக் வந்து விற்பனைக்காகத்தான் இந்த பைக்கு தற்போது இருக்கு. அவர் இப்போ கொஞ்ச நாள் இன்னொரு 15 நாள் ஓடி போட்டு இந்த பைக்கில் விற்று போட்டு போவார் அப்படின்ற சொல்லி தான் இந்த பைக்கில் எடுத்திருந்தார். இந்த பைக்கில் நான் ஓடி பார்க்கக்குள்ள பரவாயில்ல, இந்த R15 Suzuki அந்த பைக் இதெல்லாம் ஓட்டினதில் சுசுக்கியை தவிர்த்து R15 KTM எல்லாம் ஓடுறதுக்கு ஒரே அளவான பைக் தான். அதாவது R15லையும் கொஞ்சம் கெளிஞ்சி தான் ஓடணும், இந்த பைக்கிலையும் கெளிஞ்சி தான் ஓடணும். லாங் ட்ரிப் வந்து இந்த பைக் வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்டா லாங் ட்ரிப் போடுறாங்களுக்கு ரெண்டு பேர் மாதிரி ஓடக்கூடியது நல்லதாக இருக்கும். அதே போல் சீட்டு வந்து இந்த சீட்டுக்கும் R15 சீட்டுக்கும் உடைய டிஃப்ரெண்ட்டை பார்த்தா இந்த சீட்டு வந்து ஒரு மட்டமாக இறுகி அந்த சீட்டில் கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் இந்த சீட்டு வந்து சரக்கித்து வரும் நினைக்கிறேன். என்னடா சரக்கித்து வரும் இருந்தால் இந்த சீட் வந்து சரக்கித்து வரும். ஆனால் அந்த சீட்டை விட R15 சீட்டை விட இந்த KTM seat வந்து கொஞ்சம் கடும் உயரம். பைக்கில் வந்து சீட்டு உயரமான பைக் வந்து KTM தான் சொல்லணும், அளவுக்கு உயரமாக இருக்கு. அடுத்தது வந்து இந்த பைக் வந்து எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குன்னு சொன்னால் இப்போ இந்த பைக் வந்து 32,591 கிலோமீட்டர் ஓடிக்கு. அதே போல் 32,591 கிலோமீட்டர் ஓடிக்கு. அடுத்தது இந்த இது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே, அதாவது மீட்டர் காட்டுற டிஸ்பிளே எல்லாம் நல்லா கிளியராக இருக்கு. டிஸ்பிளே மங்கலை அப்படி ரைட்டாக வடியாக இருக்கு. இந்த கிளாஸ் மோட்டார் கிளாஸ் முன்னுக்கு கிளாஸ் அப்படி எல்லாம் இந்த மோட்டார் பார்ட்ஸ் எல்லாம் அப்படி அழகாக நீட்டாக இருக்கு. அதே போல் இந்த பைக்கிலுக்குரிய தீமை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பைக்கில் நான் ஓடி பார்க்கல, இருந்தாலும் இந்த பைக்கில் வந்து பெட்ரோல் வந்து கூட 12 எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த பைக்கிலுக்கு பெட்ரோல் கூட 12. அதால் சில பேர் என்ன சொன்னால் இந்த KTM bike எடுக்கிறதுக்கு விரும்புகிறல, பெட்ரோல் கூட பத்தும் செலவு கூட வருமென்றதுக்காக இந்த KTM bike எடுக்கிறதுக்கு ஒருத்தரும் விரும்புகிறல. இது பெரும்பாலும் எத்தனைடா ஓடும் ஒரு லிட்டர்? 40, 45 பெட்ரோல் பாவிக்கணும். இது 45 ஓடும். இது வந்து ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 45 கிலோமீட்டர் ஓடக்கூடியதாக இருக்குமா. தாங்கி வந்து எத்தனை லிட்டர் குடிக்கும் இது? கிட்டத்தட்ட 11 இல்லாட்டி 12 லிட்டர் பெட்ரோல் குடிக்கும். தம்பிர எத்தனைடா? 11. அது 11 லிட்டர்டா, இதுவும் 11 பிடிக்கும், 11 பிடிக்கும். இதில் இருக்கிற தீமெண்டு பார்க்க போகக்குள்ள இந்த பைக் வந்து பெட்ரோல் கூட பத்துற. அடுத்தது இதில் இருக்கிற நன்மை என்னன்னு சொன்னால், இந்த பைக் வைக்கிறாங்களுக்கு இளந்தரிசி மாதிரி வச்சிருந்தா கொஞ்சம் பெண் பிள்ளைகள் பார்க்குறது கொஞ்சம் கூட. இந்த பைக்கிலுக்கு அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. என்னென்னு சொன்னால் பெண் பிள்ளைகளுக்கு நல்லா கவரக்கூடிய, பெண் பிள்ளைகளை கவரக்கூடிய பைக்கில்னு சொன்னால் KTM பைக்கில்னு சொல்லலாம். இது எல்லாருக்கும் தெரியும். KTM பைக்கில் வந்து பெண்களாலையும் கவரப்படுகின்ற ஒரு பைக்கிலாகத்தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு, MT புதுசாக வந்திருக்கு, அதே போல் R15 version 4 வந்திருக்கு, அதே போல் இது வெப்சைட் வந்திருக்கு. ஆனால் சுசுகி பைக் வரலை, சுசுகிக்கும் வரலை, இது KTM பைக்கிலும் வரலை. பெரிய பைக்கில் KTM bike சுசுகிக்கெல்லாம் வரலை. மற்ற பைக்கிலெல்லாம் ஆர்டர் பண்ணி காசு கட்டி எடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ நீங்கள் இந்த காணொலியை பார்த்துவிட்டு அந்த ரெண்டு பைக்கிலும், அதாவது R15 KTM விற்க போகிறாங்களாம், அது வாங்கலி எங்களை தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த காணொலி ஒரு நீண்ட காணொலியாக அமைஞ்சிருக்கும் என நான் நினைக்கின்றேன். இருந்தாலும் இதே போல இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லுனா நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.